imayamalai யில் அமைந்துள்ள தாரி தேவி ஆலயம். இது வந்து Rudraprayag மாவட்டத்தில் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மெயின் ரோட்லேருந்து கீழே இறங்கி போகணும் கொஞ்சம் தூரம். அலக்நந்தா நதி அதுக்குள்ளே நடுப்புற சென்டர் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கோயில். ஓம் நம சிவாய. ஜெய் ஆஞ்சநேயா. கோயில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் தாரி தேவி கோவில். கால பைரவர். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஜெய் மாதாதி. ஐய், இங்கேயும் குதிரை இருக்குது. ம் பரவாயில்ல, இதுக்கும் குதிரை விட்டுருக்காங்க பாருங்க. சும்மா கொஞ்சம் தூரம் தான் நடக்கிற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, முடியாதவங்க குதிரையில் வருவாங்கல்ல. ம் நிறைய கடைங்க இருக்குப்பா. பைரவா பைரவா பைரவா.
ஓ சூப்பர். தம்பி எப்படிப்பா இருக்குது கோயில்? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குண்ணே.
நடக்க முடியாதவங்களுக்கு குதிரையெல்லாம் வேறு இருக்குது. ஜெய் மாதாதி. சிறப்பு சிறப்பு. அங்கே ஒரு ரெண்டு பாட்டி நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஜெய் மாதாதி. ம், கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. நம்மளும் மணி அடிப்போம்ல. அலக்நந்தா நதி இமயமலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நதி இதுதாங்க அலக்நந்தா. இதில் தான் வந்து எல்லா நதியும் கலக்கும். பாகீரதி, மந்தாகினி, கர்ணாலி, இது மாதிரி. அலக்நந்தா வந்து பத்ரிநாத்துக்கு மேலே மானா கிராமம் இருக்குது. அங்கே இந்த சடோபந்துக்கிட்டேருந்து உற்பத்தி ஆகி வருதுங்க. கம்பி வலையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். யாரும் ஆற்றுல ஏறி குதிச்சிடக்கூடாது, இல்லை தவறி விழுந்துடக்கூடாது, நல்லா பாதுகாப்புக்காக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. மிக சிறப்பு, ரொம்ப அழகான ஒரு இடம். கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். Super super. ஐய், நிறைய மணி கட்டியிருக்கிறாங்க. ஆற்றுல தண்ணி நிறையா போகுதுங்க. ஏன்னா மழை சீசன் இல்லையா போதுனே, அதனால் தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது.
மிகவும் ஒரு அழகான ஒரு இடம். இதுதான் அம்பாள் சன்னதி. உள்ளுக்குள்ளே எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல எங்களை. கேமரா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. உள்ளே எடுத்தால் சத்தம் போடுவாங்க, அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. அதனால் கோயில் பிரகாரம் மட்டும் உங்களுக்கு காட்டுறோம். இங்கே யாக குண்டம் இருக்குது.
नमस्ते। प्रणाम। जय भोलेनाथ। हर हर महादेव। और
சனி பிரதோஷத்துக்கு காலையில் சிவனை பார்த்தாச்சு, மத்தியானம் அம்பாளை பார்த்தாச்சு.
இப்பயும் சிவனை பார்த்தோமே உள்ள.
சிவனையும் பார்த்தாச்சு, அம்பாளையும் பார்த்தாச்சுல.
ஆ, ஆனா வில்வம் எடுத்து வந்து உள்ள இங்க சிவன் இருப்பாருன்னு தெரியாது. வில்வம் வைக்காம போயிட்டேனேன்னு கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் ஏதாவது கோயில் வந்தா எடுத்துனே இறங்கிடணும். இவரை நம்பக்கூடாது.
தாரி தேவி கோவிலின் முழு அழகை பாருங்கள். அலக்நந்தா நதிக்குள்ளே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஐம்பாள் ரொம்ப அழகான ஒரு இடம். அவசியம் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். வாய்ப்பு இருப்பவர்கள் அனைவரும் வந்து தரிசனம் செய்யுங்கள்.